என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ தொட்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நாளையோ அல்லது இன்றிரவோ உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கும் என்பது உண்மை. அத்தனை மகிமை இந்த இலைக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களையும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நம்மால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு நாம் மதிப்பு கொடுத்து அதையும் நம் தாயானவள் நம்மிடம் சொல்லும் பொழுது அதை என்னவென்று செவி கொடுத்து நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில் இன்று நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுத்தது என்பதனை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே நாம் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றோம் அல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற அத்தனை இன்னல்களையும் கடந்து இந்த சோதனைகள் நமக்கு என்ன கொடுத்தது என்பதனை தெரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுதெல்லாம் உனக்கான பேரதிசயங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர தொடங்கிவிட்டது. இத்தோடு சேர்ந்து நான் சொன்ன இந்த இலையையும் தொட்டு இன்றிரவோ நாளைய விடியலிலேயோ பேரதிசயத்தை காண்பதற்கு இப்பொழுது என் முன்னால் நீ வந்திருக்கின்றாய். அப்படியானால் எந்த விஷயம் நடக்கப் போகிறது, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொள்ளும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன் தாயானவள் நான் உனக்கு என்ன தரப்போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய்.
நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. தேவையில்லாத உண்மைகளை நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள உன் மனது நிச்சயமாக சட்டென்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாமல் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சற்று யோசித்துப் பார். எல்லாவற்றையும் கண்மூடித்தனமாக நீ நம்பி விடுவதனால்தான் இந்த மனிதர்கள் இன்னமும் உன்னை ஏமாளியாகவே வைத்திருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் இன்னமுமே உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதான ஒவ்வொரு நன்மைகளையும் தரக்கூடிய இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடாது. இந்த வாழ்க்கையானது உனக்கு பேரதிசயங்களையும் மிக பெரிய மாற்றங்களையும் என்றும் என்றென்றும் நிரந்தரமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. அதனால் மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எதற்கும் கலங்காதே. என்ன நடந்தாலும் அதற்கு தீர்வானது உன் மனநிலையை பொறுத்துதான் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்தது என்று எண்ணி நீ வருத்தப்படாதே. இந்த நிலையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் இனி உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த துன்பங்களும் சோதனைகளும் உனக்கே உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை ஒரு சேர கொடுத்து விட்டதல்லவா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்காக அம்மா என்னவெல்லாம் செய்திருக்கிறாள் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். உனக்காக இந்த தாயானவள் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாள் என்பதனை சரியாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எண்ணற்ற விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பதிலை கொடுக்க வேண்டி தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்க இந்த வாழ்க்கையை கற்றுக்கொள். நான் என் பிள்ளையின் வாழ்க்கையின் மீது மிகுதியான அன்பு கொண்டவள் அல்லவா? நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை நான் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னோடு இருந்து கண்காணித்து கொண்டிருப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எதை கொடுக்க வேண்டும் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதனை நான் சரியாக தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் உனக்கென தந்திருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை எதை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணமாக மாறிவிட்டது. என் பிள்ளையே, சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய விஷயங்களாக இவை இல்லை. இவை எல்லாமுமே நீ ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் வழிநடத்தி வருகின்ற விஷயங்கள் அல்லவா? சரி, அம்மா என்னவெல்லாமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். நம் மனதை பல காலமாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த மாற்றங்கள் நமக்குள் வராத பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எந்த நன்மைகளையும் சொல்லிக் கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தாயானவள் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதிற்குள் எப்பொழுதெல்லாம் நிம்மதியை கொடுக்கின்றதோ, உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுது எல்லாம் மன உறுதியை கொடுக்கின்றதோ, அப்பொழுது இதையெல்லாம் யோசித்து நீ சந்தோஷமாக இருப்பாய். நம் தாயானவள் நமக்கு எதை சொல்லி கொடுத்தாள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் உன்னை தொடர்ந்து வந்து உன்னிடத்தில் பேசுவதற்கான ஒவ்வொரு விஷயங்களுக்கான தெளிவும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற பொழுதுதான் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? என் தங்கமே, நான் உனக்கு சில விஷயங்களை சரியாகவே தெரியப்படுத்தி இருக்கின்றேன். சரியான நேரத்தில் உன்னை தேடி வந்து உனக்குள் பல மாற்றங்களை தந்திருக்கின்றேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் புரிய வைத்திருக்கின்றேன். நீ இந்த பிரச்சனைகளுக்குள் சிக்கிவிடாமல் என்னவெல்லாம் செய்ய போகிறாய் என்பதனையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலைக்கும் என் பிள்ளை இனிமேல் நீ வருத்தப்படவோ வேதனைப்படவோ வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன்னை தேடி தெய்வம் வரும் பொழுது நீ எப்பொழுதுமே மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? நீ சந்தோஷமாக இருந்தால்தானே தெய்வமும் உன்னை சந்தோஷமாக தேடி வரும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இனியாவது எதையுமே நாம் தெய்வம் நம்மை தேடி வரும் பொழுது சந்தோஷமாக நம்மை தேடி வர வேண்டும் என்று சொல்லி அதனை நீ எதிர்கொள்ள தயாராக இரு. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும், இனி நடக்கப் போகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனையும் நீ சரியாக புரிந்து கொள். நீ இன்று தொட்ட இலை என்னவென்று நான் சொல்லாமலேயே உனக்கு தெரிந்திருக்கும். ஏனென்றால் இன்றைய நாள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு இன்று என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனையும், அம்மா இந்த இலையை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியதற்கான காரணத்தையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய்.
அப்படி என்ன நடக்கிறது, இன்று என்ன நாள் என்று யோசிக்கின்ற பிள்ளைக்கு சொல்கின்றேன். இன்று இந்த நாள் நிச்சயமாக ஏகாதசியினுடைய நாள். பெருமாளினுடைய ஆசிகளை நீ நிறைவாக பெறக்கூடிய நாள். இன்று இந்த நாளில் நீ எதிர்பார்க்கின்ற பல நன்மைகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தைக்கு இந்த நாளில் துளசி இலை மட்டும் கைகளில் கிடைத்து விட்டாலோ அல்லது கோவிலில் இருந்து யாரேனும் கொண்டு வந்து கொடுத்து விட்டாலோ நாளைய விடியலிலாவது உன்னிடத்தில் இந்த இலை வந்து சேர்ந்து விட்டது என்றாலோ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான பேரதிசய மாற்றங்களை இந்த வாழ்க்கை தரப்போகிறது என்பதனை நீ உணர்ந்திடுவாய். என் குழந்தையே, அதிசயங்களை எல்லாம் தெய்வம் நடத்த நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை சட்டென்று அந்த நேரம் இது போன்று அந்த நாளில் தெய்வங்களுக்கு உரிய ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும். அதை நீ தெரிந்து கொண்டு சரியானபடி இந்த இலையை நீ இன்று பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் உணர்வதற்கு இங்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டாலுமே எதையுமே புரிந்து கொள்வதற்கு இங்கு பல வாய்ப்புகள் கிடைத்திட்டாலுமே அதுவெல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள நமக்கு பல காலங்கள் தாமதமாகத்தான் செய்கின்றது. பல அனுபவங்கள் கிடைக்கும் வரை எதுவுமே நமக்கு என்னவென்று புரிவதில்லை. இந்த அனுபவங்களை இந்த வாழ்க்கையில் பெறும் வரை நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நம்மால் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இனி எதற்காகவும் நீ வருந்தியும் வேதனைப்பட்டும் நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராக இரு. இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் உன் முன்னால் நின்று உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்திடுவாய்.
என் குழந்தைக்கு இதுவரையிலும் கிடைக்கப்பெற்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்குள் மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே இழந்து விட்டோம் என்று எண்ணி வருத்தப்படாதே. இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா காண்பித்த துளசி இலையினால் உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக தெய்வ சக்தி நடமாடும். உன் இல்லத்திற்குள் இருந்து ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் எல்லாம் அங்கிருந்து சென்று பல நன்மைகள் அங்கே நடக்க தொடங்கும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அந்த அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கான நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இனி என்ன நடந்தாலும் அதுவெல்லாம் நம்மை வலிமைப்படுத்தும் என்பது மட்டும் உன் புரிதலில் இருக்கட்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. உனக்கான நம்பிக்கையையும் இந்த வாழ்க்கை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் தயங்கி நின்றால் உன்னுடைய தயக்கத்தை இன்னொருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால் எந்த விஷயத்திற்கும் தயக்கம் காட்டாமல் எப்பொழுதும் முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. நான் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கை இவை எல்லாவற்றையும் உனக்கு ஒரு சேர என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இழந்துவிட்ட விஷயங்களை மீட்டெடுக்க வேண்டிய நேரம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.